ஜெயம் ரவியை மொட்டையடித்தாரா அவருடைய மனைவி? ஜெயம் ரவியின் புதிய காதலி பற்றிய பரபரப்பான தகவல்கள். இப்போ கரண்ட் டாபிக் தமிழ் சினிமாவில் ஜெயம் ரவி ஆர்த்தி விவாகரத்து, ஜெயம் ரவி தோழி கெனிஷா பிரான்சிஸ் ஹீலர் வைத்தியம். தனுஷுடன் ஒரு விழாவிலே கலந்து கொண்டார் ஜெயம் ரவி அவருடைய மனைவியுடன். அப்போது தனுஷ் கொஞ்சம் எல்லை மீறி ஆர்த்தியிடம் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். ஜெயம் ரவி அவருடைய மனைவி ஆர்த்தியை காதலித்து தான் திருமணம் செய்து கொண்டார். ஆர்த்தி கல்லூரியில் படிக்கும்போதே ஜெயம் ரவி அவரை காதலித்தார். இரு வீட்டிலும் எதிர்ப்பு. ஜெயம் ரவியின் தந்தை எடிட்டர் மோகன், வேண்டாப்பா அது பெரிய இடத்து சமாச்சாரம் சொல்லியிருக்காரு. ஆனால் பிடிவாதம் பிடித்த ஜெயம் ரவி, இப்போ நீங்கள் ஆர்த்தியை கல்யாணம் பண்ணி வைக்கலைன்னா என் கை நரம்பு அறுத்துக்கிட்டு செத்து போயிடுவேன்னு இருக்காரு. தென்னா பாவி இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு பயந்த மோகன், சரிப்பா கல்யாணம் பண்ணி வைத்து விடுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல் அங்கே ஜெயம் ரவியுடைய மாமியார் சுஜாதா விஜயகுமார் ஆர்த்தி போய் நான் ஜெயம் ரவியை காதலிக்கிறேன்னு சொன்னதும், வேண்டாம்மா அது சினிமா குடும்பம், சினிமா குடும்பம் சரிப்பட்டு வராது, நிறைய நடிகைகளோடு நடிப்பான், சிக்கலாயிரும்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் அப்பாவை நான் கல்யாணம் பண்ணோடனே அவரையும் நடிக்காமல் நிறுத்திட்டேன், நானும் நடிக்கலை, அதனால் இல்லறம் இன்பமாக போச்சு, நீ பிறந்த அப்படின்னு சொன்னார். ஆனால் ஆர்த்தி அதெல்லாம் இல்லை, நான் ஜெயரவி தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்தை காலில் நின்றார். எனவே விருப்பம் இல்லாமல் தான் சுஜாதா விஜயகுமாரும் ஒத்துக்கொண்டார், எடிட்டர் மோகனும் ஒத்துக்கொண்டார். திருமணம் நடந்தது, ரெண்டு குழந்தைகள் பிறந்தன. ரொம்ப அந்யோன்யமாக இருந்தாங்க, அதிலெல்லாம் சந்தேகமே இல்லை. ஆர்த்தி கர்ப்பமான பொழுது அடிக்கடி வாந்தி எடுப்பாராம். அப்படி வாந்தி எடுக்கும் போதெல்லாம் சளைக்காமல் ஜெயரவி ஆர்த்தியின் வாந்தியை கையில் ஏற்றி கொண்டு பேஷனில் போடுவாராம். அதனால் ஆர்த்தி என்ன சொன்னார்னா, உலகத்தில் உள்ள கணவன்மார்களிலே சிறந்த கணவன் என்னுடைய கணவன் தான் என்று சொன்னார். அதே மாதிரி சுஜாதா விஜயகுமார் மகள் ஆர்த்தி மிக அழகாக இருப்பார். அதே மாதிரி ஆர்த்தியை நிறைய பேர் சினிமாவில் நடிக்கிறீங்களா நடிக்கிறீங்களா என்று கேள்வி கேட்டார்கள், வாய்ப்பு கொடுப்பதாக சொன்னார்கள். ஆனால் அதையெல்லாம் மறுத்து விட்டார் ஆர்த்தி. நான் வந்து ஜெயரவியோட ஹவுஸ் ஒய்ஃப் என்று சொல்லிவிட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆர்த்தியுடைய கணவர் ஜெயரவியுடைய படங்கள் ரெண்டு மூணு சரியாக போகலை. அதனால் மாமியார் இதான் சாக்குன்னு சொல்லி ஜெயரவி கால் ஷீட்டெல்லாம் அவங்க வாங்கிக்கிட்டாங்க. ஜெயரவியுடைய மேனேஜராகவே செயல்பட்டார் சுஜாதா விஜயகுமார். இந்த சூழ்நிலையில் ஜெயரவியோட அண்ணன் ஜெயமராஜா அவர் எழுதி இயக்கி ஜெயரவி நடித்த தனி ஒருவன் படத்துக்கு கால் ஷீட் கேட்டார். அதுக்கு இழுத்தடித்தார் சுஜாதா விஜயகுமார். ஏன்னா பவர் விட்டு இருந்துச்சு. இதனால் அப்போவே நொந்து போனார் ஜெயம் ரவி. சரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்தார். எப்போ பிரச்சனை அதிகமாச்சுன்னா, தனுஷுடன் ஒரு விழாவிலே கலந்து கொண்டார் ஜெயம் ரவி அவருடைய மனைவியுடன். அப்போது தனுஷ் கொஞ்சம் எல்லை மீறி ஆர்த்தியிடம் பழகினார். இதை நேரில் பார்த்தோன்னே ஜெயரவி போய் கண்டிச்சார். இதனால ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் நடந்தது, தனுஷுக்கும் ஜெயரவிக்கும். அது பத்திரிகையிலலாம் செய்தியாக வந்தது. அதை கூட மறந்தார், மன்னித்தார் ஜெயம் ரவி. அதுக்கப்புறம் சந்தோஷமாக தான் வாழ்ந்தாங்க. எப்போ கிளைமாக்ஸ் ஆச்சுன்னா, பாண்டியராஜ் ஒரு கதை சொல்கிறாரு ஜெயம் ரவிகிட்ட. ஜெயரவி ஓகேங்கிறாரு. உடனே பாண்டியராஜ் அவங்க மாமியார்ட்ட போய் கதை சொல்கிறாரு. அவரும் சரி நம்ம படம் எடுக்கலாம்னு சொல்லி ஒரு சம்பளம் பேசி அட்வான்ஸ் கொடுக்குறாரு பாண்டியராஜ். பாண்டியராஜ் வேலைகளை தொடங்கும்போது எதேச்சியாக மாமியார் மருமன்ட்ட என்ன மருமனோ உங்களுக்கு எவ்வளோ சம்பளம்னு கேட்டுக்காரு. அப்போ கொஞ்சம் அதிகமாக சொல்லிட்டார் போல் ஜெயரவி. உடனே சிரிச்சுக்கிட்டு உங்கள் மார்க்கெட்டு எவ்வளோன்னு உங்களுக்கே தெரியலையே, இவ்வளோதான் உங்கள் மார்க்கெட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ரொம்ப காய போய் எடுத்துட்டு ஜெயரவியை. அதுக்கப்புறம் சொல்லாமல் கொள்ளாமல் ஆர்த்தி பப்புக்கு போகிறது, தண்ணி அடிச்சுட்டு வர்றது, குழந்தைகளை சரியாக கவனிக்கலை, சொல்லாமல் கொள்ளாமல் சிங்கப்பூர் தாய்லாந்தெல்லாம் தோழிகளோட டூர் போயிருக்காரு. இதெல்லாம் பிடிக்கலை. மாமியாருடைய டார்ச்சர் ஒரு பக்கம், மனைவியுடைய நடவடிக்கைகள் ஒரு பக்கம். ஜெயரவி வீட்டை விட்டு வெளியே போயிட்டார். போய் ஒரு மாதம் நல்லா டூர் போட்டிருக்காரு. மும்பை கோவாலாம் போயிருக்காரு. அப்போது அந்த ஜெயரவி சென்ற ஆடி கார் என்னுடைய காரு, என் காரில் இன்னொருத்தியை கூப்பிட்டு போகிறாரு என் புருஷன் என்று ஆர்த்தி லபோ லபோன்று அடித்திருக்கிறார். இதுவும் பத்திரிகையில் செய்தியாக வந்தது. இதுக்கு இடையில ரெண்டு முறை விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு ஜெயரவி. ஒரு முறை விவாகரத்து நோட்டீஸ் போனவுடனே அவங்க அப்பா சுஜாதா விஜயகுமார் நேரில் வந்து எடிட்டர் மோகன்கிட்ட பேசியிருக்காரு. பேசினா அதுக்கு முன்பையே ஜெயரவி தன்னுடைய தந்தையிடம் தனக்கு ஏற்பட்ட அவமானங்கள், மனைவியால் ஏற்பட்ட துன்பங்கள், மாமியாரால் ஏற்பட்ட கேவலங்கள் இன்னும் வரிசையாக சொல்லியிருக்காரு. சொன்னவுடனே என்னதான் இருந்தாலும் அப்பா இல்லையா, சரிப்பா எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது, உன் இஷ்டப்படி நீ முடிவு எடுத்துக்கள் என்று சொல்லிவிட்டார். அப்புறம் தான் ரெண்டு இடம் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. ஊரை விட்டு வெளியே போய் வந்தாலும் தன்னுடைய மகன்களுடைய பிறந்தநாள் விழா கொண்டாட்டங்களை தன்னுடைய வீட்டிலேயே சிறப்பாக கொண்டாடியிருக்கார். இதையெல்லாம் மறைத்து விட்ட சுஜாதா விஜயகுமார் என் மருமகன் நடவடிக்கை சரியில்லை, அவர் ஒரு பாடையோட மும்பையில் சுற்றிக்கிட்டு இருக்காரு, எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது விவாகரத்தை பற்றி, அது தன்னிச்சையாக எடுத்த முடிவு, என்னோட ரெண்டு பசங்களையும் வச்சுக்கிட்டு நான் எங்கே போவேன் என்று கேட்டார் ஜெயம் ரவியிடையும் ஆர்த்தி. ஆக நிறைய விஷயங்களை ஆர்த்தி மறைத்து விட்டார். அப்போது ஜெயரவி பத்திரிகையாளர்களை சந்தித்தார். ஒவ்வொருவராக சந்தித்தார். நான் தனியாக சந்தித்தேன். அப்போது தம்பி இந்த மாதிரி ஆடிக்காரெலாம் உங்கள் மாமியார் கொடுத்ததாமான்னு கேட்டதுக்கு பொய்ன்னு, சுத்த பொய், அவங்ககிட்ட காசே கிடையாது, ஏழரை கோடி ரூபா கொடுத்து நான் என் காரை வாங்கி மனைவி பேரில் ரெஜிஸ்டர் செஞ்சேன். மனைவி பேரில் ஒரு கணவன் ரெஜிஸ்டர் செய்கிறது தப்பா? சரி அதை விடுங்க. என்னுடைய பாஸ்போர்ட்டை முடக்கிட்டார் என் மாமியார். என்னுடைய செக் புக்கை வாங்கி வச்சுட்டு தர மாட்டேங்கிறாரு என் மாமியார். போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுத்த பிறகு தான் என்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தை நான் மீட்டேன், செக் புக்கையும் வாங்கினேன். அவ்வளோ சிரமத்தை எங்கள் மாமியார் எனக்கு கொடுத்துட்டாங்க. என் மனைவி அவர் பேசுனதுலேருந்து அவருடைய மனைவி பற்றி மட்டுமே சொல்லலை, மாமியாரை பற்றி தான் நிறைய சொன்னார். அதுக்கப்புறம் நான் சுஜாதா விஜயகுமாரை தொடர்பு கொண்ட முயன்றேன். அப்போது அங்கேருந்து பதில் வந்தது, நான் அவரே உங்கள்கிட்ட பேசுவார்னு சொன்னாங்க. இது வரைக்கும் பேசுகிறாரு பேசுகிறாரு பேசிக்கிட்டே இருக்கார், பேசவில்லை. இதுக்கிடையில் ஜெயம் ரவி கோவாவில் ஆடிக்காரில் சுற்றினதாக சொல்லப்பட்ட பின்னணி பாடகி டான்சர் கென்ஷிகா பிரான்சிஸ் இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. பேட்டியில் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய அப்பா தமிழ், எங்கள் அம்மா கென்யா நாட்டுக்காரர், அதான் ஆப்பிரிக்காரர். நான் கென்யாவில் தான் பிறந்தேன். அதனால் கென்யாவுடைய கலாச்சாரம்லாம் என்கிட்ட ஒட்டியிருக்கும். ஆனால் எனக்கு நல்லா தமிழ் பேச தெரியும். இப்போது சென்னைக்கு வந்துட்டேன். ஆரம்பத்தில் எனக்கு நடனம் ஆட வேண்டும் என்ற ஆசை வந்தது. நடனம் கற்றுக்கிட்டேன், பரதநாட்டியம் கற்றேன். அப்புறம் வெளிநாட்டு ந நடனங்களும் கற்றுக்கொண்டேன். ஏற்கனவே எனக்கு பாட தெரியுங்கிறனால பாடிக்கொண்டே நடனம் ஆடுவேன். கிட்டத்தட்ட எண்ணூறு நிகழ்ச்சி நடத்தியிருக்கேன். இந்த பரதநாட்டியத்துலேயும் நாட நடனம் ஆடுவதிலையும் எனக்கு வருமானம் வந்ததே தவிர எனக்கு மன நிம்மதி கிடைக்கல. அதனால் அதுக்காக சைக்காலஜி படித்தேன். சைக்காலஜியில் பட்டம் பெற்றேன். ஆனால் ஒருவருடைய மன உளைச்சலை தீர்க்க தீர்ப்பதற்கு சைக்காலஜி பாடம் எனக்கு உதவவில்லை. அதனால் வெளிநாட்டில் உள்ள எல்லா பாடங்கள், ஜோதிடம், ஆயுர்வேதெல்லாம் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மன உளைச்சல் உள்ளவர்கள்லாம் மன உளைச்சல், மனமயக்கம், மனப்பிறழ்வு ஆகிய நோய்கள் உள்ளவர்கள் என்கிட்ட வருவாங்க. அவர்களிடம் இருந்த நோயை, குறையை தீர்த்திருக்கேன். அவங்களாம் என்னை வாழ்த்திட்டு போவாங்க. அதே மாதிரி மன உளைச்சலுக்கு மருத்துவம் தேடி வந்தவர் தான் ஜெயரவி. நான் ரொம்ப மன உளைச்சல் இருக்கேன் என்று சொல்லி தான் என்னிடம் வந்தார். நான் அவரை சரிப்படுத்தினேன், சொஸ்தப்படுத்தினேன். அப்போ அவர் என்னுடன் தோழரானார். தோழராகும்போது நான் உங்களுக்கு எந்த விதத்தில் உதவணும்னு சொன்னேன் கேட்டார். அப்போ நான் சொன்னேன், மன உளைச்சலுக்காக சிகிச்சை பெறும் மையம் ஒன்றை நாம் நான் தொடங்க போகிறேன், அதுக்கு உங்களுடைய உதவி செஞ்சால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும்னு சொன்னேன். அதனால் நானும் ஜெயம் ரவியும் இணைந்து ஒரு ஹீலர் மையம் தொடங்க போகிறோம், அதுக்கு ஜெயம் ரவி எனக்கு உதவி செய்கிறார் என்று சொன்னார் கென்ஷிகா பிரான்சிஸ். அது மட்டும் இல்லை, நானும் கொஞ்ச நாள் மன உளைச்சலில் இருந்தேன். இப்போது எனக்கு லக் வந்திருக்கிறது, நான் இப்போது அதிர்ஷ்டமுள்ளவளாக ஆகிவிட்டேன் என்று சொன்னார். கிறிஸ்தவ தேவாலயத்தில் நான் வந்து பாடுவேன். அப்போ அங்கே பா அந்த சர்ச்சு தேவாலய பாடல்கள் பாடும்போது அங்கே நிறைய பேர் வந்து நீ வந்து மிகச்சிறந்த பாடகி ஆகலாம். அத்தகைய கிறிஸ்தவர்கள் தான் என்னை முதலில் வாய்ப்பு கொடுத்தார்கள். அதுக்கப்புறம் நான் எல்லா நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிட்டேன் என்று சொன்னார் கென்சிகா பிரான்சிஸ். இந்த பிரான்சிஸ்ன்னு பேர் பார்க்கும்போதே சரி, அவர் தமிழராக தான் இருக்கும், கிறிஸ்தவராக தான் இருக்கும் என்பது தெரிகிறது. ஆனாலும் ஜெயரவி அவரிடம் சிகிச்சைக்காகத்தான் போயிருக்கிறார் என்பதை அவர் தெளிவுபடுத்தினார். ஜெயரவி என்ன சொல்றாருன்னா, நானும் கென்சிகாவும் மிகச்சிறந்த நண்பர்கள். அந்த நண்பர்கள் எல்லையை தாண்டி காதல் என்பதெல்லாம் என்கிட்ட கிடையாது. வாழுங்கள், வாழ விடுங்கள், மற்றவர்களுடைய அந்தரத்தில் குறுக்கிடாதீங்க என்று சொல்லியிருக்கிறார் ஜெயம் ரவி. இதுக்கிடையில் பிரபல கான்ட்ரவர்சி ஸ்பீக்கர் நடிகை சுசித்ரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவள் மோசமானவ, அவள் ஒரு வசிய மருந்து வச்சுருக்கா, இந்த வசிய மருந்தை வச்சு தான் ஜெயம் ரவியை மயக்கிட்டா என்று சொல்லியிருக்கிறார் சுசித்ரா. அதை நாம் நம்ப போகிறதில்லை. ஏன்னா அது வந்து பைத்தியம் இல்லைன்னு சொல்லும், ஆனால் பைத்தியம்தான் சொல்லும், பைத்தியம் மாதிரின்னு சொல்லும். சரி, அவ்வளோ தூரம் வசிய மருந்து அந்த மருந்தின் பெயரெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஏம்மா சுசித்ரா, அந்த மாதிரி மன உளைச்சலுக்கு மருந்து கொடுக்குதாம கன்சிகா பைலட், கன்சிகா பிரான்சிஸு, அது போய் நீயும் போய் மோ மன உளைச்சலை தீர்ந்துருக்கலாம்ல, உனக்கெல்லாம் எப்படி இந்த மருந்து பேர் தெரியுது என்று நாம் கேட்டால் கயமையா கயமைன்னு ஏதாவது பேசும். அது வேண்டாம். ஆனால் அதே சமயத்தில் சிலர் தங்களுடைய பதிவுகளில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஹீலர் சிகிச்சை வந்து தென்னாப்பிரிக்காவில் தான் அது வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு, மற்ற நாடுகளில் அனுமதிக்கப்படலை, ஏன்னா அது சில நேரங்களில் உயிருக்கும் ஆபத்தாகிவிடும் என்று சிலர் சொல்கிறார்கள். எனவே இப்போ என்னென்னா, தடை செய்யப்பட்ட ஹீலர் மையத்தையா ஜெயரவி அவருடைய தோழி ஹென்சிகா பிரான்சிஸோட சேர்ந்து செய்ய போகிறாரு என்ற கேள்வியும் வருகிறது. இப்படி நிறைய இடியாப்ப சிக்கல்கள் கேள்விகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கின்றன. பொதுவாக சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, பொண்டாட்டியை பிரிகிறது சரியா அப்படின்னு குஷ்பு வந்து கொஞ்சம் காரசாரமாக கொஞ்சம் கேள்வி கேட்டிருக்கு. பொண்டாட்டியை பிரியக்கூடாது தான், வேறு வழி இல்லை, மன உளைச்சலிருந்து மீளணும்னா வேறது தான் மிகச்சிறந்த வழி என்று சொன்னால் ஒரு கணவன் என்ன செய்வான்? இப்படிப்பட்ட பல கேள்விகள், இடியாப்ப சிக்கல்கள் இப்போது ஜெயம் ரவி, aarthi, சுஜாதா விஜயகுமார், கனிஷிகா பிரான்சிஸ் சுற்றி நிலவுகிறது. இதில் நாம் என்னத்தை சொல்கிறது இருக்குது? எந்த பக்கம் பேசினாலும் மதில் மேல் நடப்பது போல, இல்லை இரும்பு கம்பியில் மேல் நடக்கிறது போல தான். எந்த பக்கமும் யாருக்கும் நம்ம ஆதரவு தெரிவிக்கின்ற சூழ்நிலையே இல்லை. செய்திகளை உள்ளது உள்ளபடி சொல்லிவிட்டோம், அவ்வளவுதான். நேரில் இருக்கிற நிலையை தெளிவாக விளக்கிட்டோம். புரிதல், அறிதல், தெளிதல் எல்லாம் உங்களை சார்ந்தது. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.